திருநள்ளாறு நள தீர்த்தத்துக்கு வந்திருக்கோம். Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga.
திருநள்ளாறில் இருக்கிற நள தீர்த்தத்துக்கு தான் வந்திருக்கோம். மிகப்பெரிய குளமாக இருக்குது இது. மக்கள் குளிக்கிறதுக்கு பாதுகாப்பாக ரொம்ப ஆழம் இல்லாத பகுதி வரைக்கும் கம்பி வேலி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் போய் எல்லோரும் ஈஸியாக குளிக்கிற மாதிரி வசதி பண்ணி வச்சுருக்காங்க. மக்கள் யாரும் வந்து த துணியெல்லாம் வந்து தண்ணியில் அவுத்து போடக்கூடாதுன்னுட்டு அங்கங்கே ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. குளிச்சுட்டு அந்த துணியை போடுறவங்க அதில் போட்டுட்டு போயிடுறாங்க. நல்லா வசதி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து எங்கள் அப்பா வந்து முடி காணிக்க செலுத்திட்டு இங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். இதுதான் திருநள்ளாறில் இருக்கிற சனி பகவான் கோயிலுடைய கோபுரம். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் வந்து சனீஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. கோவிலுடைய வெளிப்புற தோற்றம் இது. சுற்றி வந்து நடராஜருடைய அந்த தாண்டவ வடிவங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஜாதகத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அந்த மாதிரி சனி தோஷம் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து தோஷ நிவர்த்தி பரிகாரம் செஞ்சு அதுலேருந்து பலனடைகிறாங்க. இங்கே கடாயில் நெருப்பு எரிய வச்சுருந்தாங்க. அந்த எள்ளு மூட்டையை எண்ணெயில் துவச்சி கொடுக்குறாங்க. அது நம்ம தலையை சுற்றி அந்த கடாயில் போட்டு எரிய வச்சுட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும்.